Welcome to Opening Bell Show.
வணக்கம் சார்.
வணக்கம் நிவேதா.
வெள்ளிக்கிழமை nse முன்னூத்தி முப்பத்தாறு புள்ளி ஒன்னு ஜீரோ புள்ளிகள் இறக்கத்திலும் bse ஆயிரத்தி நாற்பத்தெட்டு புள்ளி ஒன்னு ஆறு புள்ளிகள் இறக்கத்திலும் முடிஞ்சிருந்துச்சு. இந்த பயங்கர சரிவுக்கு காரணம் ஐடி பங்குகள் அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த ஐடி பங்குகள் பத்தி நீங்க வெள்ளிக்கிழமை ஷோலயே பிரீஃபா பேசியிருந்தீங்க சார்.
ஆமா ஆமா.
இன்னைக்கு இந்த சரிவு தொடங்குமா? ஐடி பங்குகளை முதலீடு செஞ்சு வச்சிருக்கவங்க என்ன சார் பண்ணணும் இப்போ?
சி இதுல என்ன சேலஞ்சுனா இந்த இந்த வீழ்ச்சி வந்து ஓகே, இவ்வளோ சீரியஸான ஒரு வீழ்ச்சி வரும்ன்றது நம்ம எதிர்பார்க்கல. வீழ்ச்சி வரும்ன்றது நம்ம எதிர்பார்த்தோம். பட் இவ்வளோ டெப்த்துக்கான ஒரு வீழ்ச்சி சந்தைக்கு வந்து வெள்ளிக்கிழமை அன்று நடக்கும் அப்படின்றது எதிர்பார்க்கல. Which means அன்றையோட லோ நம்ம எதிர் இவ்வளோ டீப்பா இருபத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு twenty five four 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 அந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஃபோர் ஹண்ட்ரட் லெவல்ஸுக்கெல்லாம் ஒரு வீழ்ச்சி வரும்ன்றது நம்ம எதிர்பார்ப்பு கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரைக்கும் தான் நிற்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்த்தோம். பட் ரொம்ப ஷார்ப்பான ஒரு வீழ்ச்சி. Of course I T segment, I T துறை வந்து தொடர்ந்து தொடர்ச்சியாக ஓரிரு நாட்களாக ஏழு பர்சன்ட், ஆறு பர்சன்ட், எட்டு பர்சன்ட் அப்படின்றது தொடர்ந்து மூன்று நாட்கள் இரண்டு நாட்களாக வீழ்ச்சியை சந்திக்கிறத நம்ம பார்க்கிறோம். அங்கே வந்து இது ஒரு த்ரெட் ஃபேக்டர்னால, த்ரெட் ஃபேக்டர் அன்னைக்கே நம்ம பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். So about the emergence of A I, இது வந்து ரொம்ப நாள் முன்னால கூட இப்படிதான் இருந்திருக்கு. நிவேதா, நீங்க வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா கம்ப்யூட்டர் வரும், கம்ப்யூட்டர் வரும்போது அந்த காலத்துல கம்ப்யூட்டர் இல்லாத காலத்துல தி ஆன்செட் ஆஃப் கம்ப்யூட்டர்ஸ் வரும்போது நிறைய பேருக்கு வேலை போயிடும், கம்ப்யூட்டர் வந்து எல்லாம் செஞ்சிரும் அப்படின்ட்டு. பட் அப்படி கிடையாது. Computers are an aid to human சொசைட்டின்றது அப்புறம் தான் புரிஞ்சு அப்புறம் மக்கள் அதில் ட்ரெயின் ஆகி கம்ப்யூட்டர் சயின்ஸ் கற்றுக்கிட்டு இப்போ எல்லா துறையிலையுமே நம்ம கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணக்கூடிய, அதனால யாருக்கும் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் குறைவில்லை. பட் இன்ஃபேக்ட் அதிகரித்து தான் நம்ம பார்த்தோம். So that was that season. ஆனால் ஏஐ வந்து அதை விட கொஞ்சம் வித்தியாசமான ஒரு யூட்டிலிட்டி அப்படின்றத சொல்லலாம். Because this genuinely can at least at certain lower end of the அந்த என்ட்ரி லெவல் ஜாப்ஸ் வந்து நிறைய காணாமல் போயிடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு டெஃபினட்டாக இருக்கிறது. அதை விட இது கொஞ்சம் you know ஒரு different kind of perception and different kind of concern, ஒரு வேறு மாதிரியான கன்சர்ன். ஸோ தொடர்ச்சியாக அந்த அது வந்து அந்த ஏஐ பற்றி நம்ம பேசணும்னா அது வந்து ஒரு முழு நிகழ்ச்சி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஓப்பனிங் பெல்ல பேசும்பொழுது அதோட பிரீஃப், ஓகே ஓப்பனிங் பெல் ஷோவில் பேசும்போது ஏஐனால வரக்கூடிய த்ரெட் பர்செப்ஷன்ஸ்னால தான் இந்த ஐடி செக்டர்ஸ் வந்து இவ்வளோ பெரிய ஐடி செக்டருக்கான இவ்வளோ பெரிய பாதிப்பு, ஒரு வீழ்ச்சி இங்கே மட்டும் இல்லை, பட் ஆல்சோ யூஎஸ் மார்க்கெட்ஸ்லேயும் அது நடந்தது. அங்கே இருக்கக்கூடிய பிரதிபலிப்பு தான் நம்ம சந்தையில் நம்ம பார்க்கிறோம். So this is primary it. அதை தவிர்த்து ரிசல்ட் சீசன் கூட I think most of the results are out. இனிமே பெரிய அளவில் நம்ம ரிசல்ட் கவனிக்கக்கூடிய ஒரு ஃபேக்டராக இருக்க போவதல்ல. ஏன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் தேவையானது ஏன்னா பெரிய அளவில் இருக்கக்கூடியதும் all of those results are already out. So ஓரிரு ரிசல்ட் மட்டும்தான் இனிமேல் பாக்கி இருக்கும். ஆல்டர்னேட் டேஸ்ல அந்த மாதிரி ஏதோ one result, two result, five results அந்த மாதிரி தான் வருமே தவிர இந்த பெரிய flood of results are over. So அந்த ரிசல்ட் சீசனுடைய அவுட்கம் எப்படின்னா அதுலேயும் ஒரு மிக்ஸ்ட் அவுட்கம் தான். இது நம்ம சீசன் ஆரம்பத்திலே சொன்னோம், பெரிய அளவில் எதிர்பார்க்காதீங்க, இதில் பெரிய மாற்றங்கள் எதுவும் வரப்போவதில்லை. But this was the more critical season to watch. ஏன்னா ஜிஎஸ்டி சேஞ்ச் எல்லாம் பண்ணி இந்த சீசனுக்கு வந்து எப்படி இருக்கும், கியூ த்ரீயோட ரிசல்ட்ஸ் வந்து அதுக்கு பாசிட்டிவ் அவ்வளோ பெரிய குரோத் எல்லாம் கொடுத்துருக்குமா அப்படின்றது நம்ம சந்தேகத்தோடு தான் இந்த சீசன் ஆரம்பத்துலையும் பார்த்தோம். ஸோ அந்த சீசன் முடியக்கூடியது ஒரு மிக்ஸ்ட் பேக்காக தான் இருக்கு. ஸோ அதுலேருந்து ஒரு பெரிய ஊக்கமும் கிடையாது. மூன்றாவது ருப்பியோடைய அந்த தொடர் வீழ்ச்சி. ஸோ இப்போ இதுல என்ன பிரச்சனைனா, இப்போ ஐடி துறைக்கு வந்து weakness of the rupee in dollar earnings வந்து அவங்களுக்கு பெரிய விஷயம் தான். பட் உலகமே வந்து ஏஐ டைரக்ஷன்ல போகும்பொழுது டெஃபினட்டா அது though the rupee has weakened technically இவங்களோட ஏர்னிங்ஸ் கூட வேண்டும் அப்படின்ட்டு இருந்தாலுமே இந்த ஏஐ த்ரெட்னால அவங்களுடைய earnings not just in terms of man power valuation etcetera, but their earnings can also get little slow slow down அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் சந்தைக்கு இருக்கிறது. So I think class of multiple factors வந்து இதில் வந்திருக்கு. அண்ட் இந்த வீழ்ச்சி தொடர்றதுக்கான ஆஃப்கோர்ஸ் வெள்ளிக்கிழமை அன்று ரொம்ப ஷார்ப்பான ஒரு வீழ்ச்சியை நம்ம கவனித்தோம். ஸோ இப்போ இன்றைக்கு நம்ம இந்த வாரத்துக்குள் நம்ம நுழையும் பொழுது முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது இருபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூறு டு இருபத்தி ஐந்தாயிரத்தி நானூறு இந்த ஒரு சப்போர்ட் லெவல் வந்து ரொம்ப குரூஷியலான ஒரு பேண்ட் அப்படின்னு சொல்லலாம். Because any break below this, நம்ம கடந்த வாரம் டுவெண்ட்டி ஃபைவ் செவன் எயிட்டி அப்படின்னு சொல்லியிருந்தோம், அது ஆல்மோஸ்ட் ஹோல்ட் ஆகிறதையும் பார்த்தோம். But Friday I think we just crashed right through that. And அந்த இருபத்தி ஸோ அடுத்த நெக்ஸ்ட் குரூஷியல் ஒரு இன்டர்ம் சப்போர்ட்டாக இருக்கக்கூடியது இருபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூறுலேருந்து நானூறு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த லெவல். ஸோ அந்த சப்போர்ட் லெவல் இந்த வாரம் nifty டிஃபெண்ட் செய்யுமான்றது தான் நம்மளுடைய கேள்வி. பட் அது டெஃபினெட்லி அந்த லெவல் வந்து ப்ரெஷருக்குள்ளாக வரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வர்த்தகத்துள் நுழைய வேண்டும். ஆன் the Appar side நம்ம ரெசிஸ்டன்ஸ் சைடு பார்க்க போனால் I think twenty five இருபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூற்றி நாற்பது, இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூறு, எழுநூற்றி முப்பது, that that kind of bandwidth initial resistance லெவலாக மாற வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இப்போதே இந்த வாரத்துடைய ட்ரேடிங் பேண்ட் இனிஷியலாக இந்த வாரம் துவங்கும் போது I think இருபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூறுலேருந்து இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி முப்பது, எழுநூற்றி ஐம்பது வரைக்குமே வைத்து இந்த வாரத்துக்குள் வர்த்தகத்துக்குள் நுழையலாம். ஆஸ் the levels change ஒவ்வொரு நாள் ட்ரேடிங்கும் you know we keep updating these levels, but initial band இதுவாக தான் இருக்கும். அண்ட் இந்த லெவல்ஸ் டிஃபெண்ட் செய்யுமான்றது தான் நம்ம ஃபர்ஸ்ட் முக்கியமாக சப்போர்ட் லெவல் டிஃபெண்ட் செய்யுமான்றதை கவனிக்குமே விட ரெசிஸ்டன்ஸை தாண்டி செல்லுமான்றது நெக்ஸ்ட் கொஸ்டின். பட் அந்த சப்போர்ட் லெவல் டிஃபெண்ட் செய்யுமான்றது தான் நம்ம கவனிக்க வேண்டிய ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஒரு காரணியாகவும் இருக்கும். And that should always be our focus. சரி, மூன்றாவது கேள்வி நீங்க கேட்டீங்க, ஐடி பங்குகள் வைத்திருக்கிறவங்க என்ன செய்ய வேண்டும்? I T stocks have given good dividends in the past. So valuations ரீஅட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிற மாதிரி அந்த ப்ரைசிங் வந்து ரொம்ப ஷார்ப்பான ஒரு வீழ்ச்சி சந்தித்து இருக்கிறது. So now we have to wait and see இந்த ஐடி கம்பெனிஸோடைய ஏஐ ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றது. பெரிய அளவில் பெரிய அளவில் உடனடியாக போய் அதை ஆட் செய்ய வேண்டும் அப்படின்றது நான் சொல்ல மாட்டேன். I would rather be on a wait and watch mode. ஏன்னா இது வந்து it's a international issue. A I வந்து not just நம்ம ஐடி கம்பெனிஸ்க்கு மட்டுமே ஒரு பாதிப்பு இல்லை, but it's an international issue. So play is going to be across the world. So அப்படி இருக்கும் பட்சத்தில் வெயிட் அண்ட் வாட்ச் மோடு தான் நான் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு மட்டும்தானே சொல்லுவே தவிர, you know பெரிய அளவில் அந்த ஒரு பேனிக் ஆகணும் அப்படின்ற லெவலில் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். Of course though I T index பெரிய அளவில் ஒரு வீழ்ச்சி சந்திச்சிருக்கு, etcetera etcetera, but we'll have to see நம்மளோட அடாப்டபிலிட்டி டு ஐடி, நம்ம கம்பெனிஸ், நம்ம ஐடி நிறுவனங்கள் வந்து எப்படி உலகத்தில் சிறந்த பெரிய அளவில் இருக்கக்கூடிய IT companies தான் இது. பட் ஐடி சர்வீசஸ்ல இருக்கக்கூடிய கம்பெனி இவங்களுக்கு அந்த எப்படி இம்பாக்ட் இருக்கும்ன்றது இன்னும் டீட்டெயிலாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டும். அவசரப்பட்டு சந்தை சில நேரங்களில் இந்த மாதிரி நீஜர்க் ரியாக்ஷன்ஸ்லாம் நடத்துறது உண்டு. But I think rather wait and watch approach தான் கொஞ்சம் சென்சிபிளாக இருக்கும். You know will be the right kind of approach at this time. அவசரப்பட்டு வாங்கவும் வேண்டாம், அவசரப்பட்டு மொத்தமாக விற்கவும் வேண்டாம் என்பதுதான் என்னுடைய என்னுடைய இப்போது இருக்கக்கூடிய view. And I think we'll have to wait for greater clarity to emerge அந்த ஒரு செக்டர்ல இருந்து before we take action.
Asian markets எப்படிங்க சார் ஓப்பன் ஆயிருக்கு?
Asian markets Chinese new இயர்லாம் ஒரு புறம் இருக்கிறது. But nevertheless Nikkei two twenty five, அதாவது ஜப்பான்ல இருக்கக்கூடிய நிக்கே டூ டுவெண்ட்டி ஃபைவ் வந்து நூற்றி பதினைந்து புள்ளிகள் சரிவோடு தான் வர்த்தகத்தின் துவக்கத்தில் இருந்தது. And it continues, though it open with a mild upswing, but இப்போ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் பாயிண்ட் நூற்றி பதினஞ்சு புள்ளிகள் சரிவோடு தான் இருக்கிறது. அதே போல ஹாங்செங் ஹாங்காங்ல இருக்கக்கூடியது நல்ல வீழ்ச்சியோடு இருந்த ஓப்பனிங்ல ஓப்பனிங்ல இருந்தது பெரிய ஒரு வீழ்ச்சியில இருந்து, but I think now it is recovered. இப்போ வந்து ஒரு ஏழு புள்ளிகள் எட்டு புள்ளிகள் உயர்வோடு, that means just above the zero mark trade ஆகிறதை நம்ம பார்க்கிறோம். வெள்ளி அன்று டவ் ஜோன்ஸ் வந்து வெறும் நாற்பத்தி எட்டு புள்ளிகள் ஏற்றத்துடன் முடிந்ததையும் நம்ம கவனித்தோம். அஃப்கோர்ஸ் இந்த வாரம் வந்து நிவேதா சர்வதேச சந்தைகளில் இம்பாக்ட் செய்யக்கூடிய நிறைய நிறைய செய்திகள் இருக்கிறது. In fact U S labour data, I think price data, இதெல்லாமே வந்து செவன்டீன்த் எயிட்டீன்த் போல வர இருக்கிறது. So that is around Wednesday. அதே போல் நம்மளுடைய ரிசர்வ் பேங்கோடைய M P C meeting outcome will be announced. Of course rate rates வந்து ஹோல்ட் ஆக தான் டிசிஷனாக இருக்கும். But I think R B I's decision also comes out on the twentieth. So and lot of other economic data also யூஎஸ்லேருந்து வரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கிறது. So there is a lot of fundamental data that is going to be on the markets this week. So அப்படி இருக்கும் பட்சத்தில் டெஃபினட்டாக you know that அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸுமே சந்தைக்கு இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது.
FIIs என்ன சார் பண்ணியிருந்தாங்க?
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி கேட்குறவங்க மறந்தாலுமே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். FIIs ஆமா FIIs வந்து ஏதோ ஒரு பிளான்ல தான் இருக்கிறாங்கன்னு அன்னையிலேருந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம்.
கண்டிப்பா இருக்கும் சார், மறக்கவே மாட்டேன்.
ஏன்னா அவங்க வந்து நூறு ஆறு முந்நூறு கோடி நானூறு கோடி இந்த வால்யூம் கேம் வந்து அவங்க இல்லாமல் ரொம்ப ஸ்மால் அமௌண்ட்ஸ் பண்ணதை வெள்ளிக்கிழமை அன்று அவங்களோட ஒரிஜினல் பிளான் என்னன்றதை நிரூபிச்சிட்டாங்க. அன்னைக்கு மட்டுமே அன்னைக்கு ஓவராலாக நெட் செல்லராக மாறி இருக்காங்க ஃப்ரைடே அன்னைக்கு. பட் ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து கோடி seven three nine five crores ஒரே நாளில் செல்லிங் நடத்தி, in fact huge level of selling.
அவ்வளோ பண்ணிருக்காங்களா சார்?
ஆமாம் ஆமாம் செவன் தௌசண்ட் த்ரீ நைன்டி ஃபைவ்ன்றது கடந்த ஆறு நாட்கள் அவங்க தொடர்ச்சியாக பையராக மாறினது நம்ம கொஞ்சம் ஒரு ஆறுதலாக இருந்தது. பட் அந்த அந்த மாற்றம் வந்து பெரிய அளவில் கிடையாதுன்றதையும் நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு இருந்தோம். பட் மொத்தமாக சேர்த்து அந்த ஆறு நாட்களுக்கு வாங்கினது அல்லாமல் அதை விட அதிகமாக விற்றுருக்காங்க என்பதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஏழாயிரம் கோடி is like extraordinary exit. இது வந்து ஒரு டெஸ்பரேட் ஒரு குரூஷியல் கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் தான் ஏழாயிரம் கோடியெல்லாம் பொதுவாக விற்பாங்க. மூவாயிரம் நாலாயிரம் தான் அவங்களோட max range, three thousand crores four thousand crores, this is how they sell. But you know seven thousand crores after six days, ஆறு நாட்கள் பையராக மாறி ஏழாவது நாள் வந்து ஏழாயிரம் கோடிக்கு மேலே விற்றது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்கிறது. இன்ஃபேக்ட் DIIs வந்து அன்னைக்கு ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு கோடிக்கு நெட் பையராக இருந்திருக்காங்க. ஸோ சப்போர்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. But I think overall F I I selling was much greater that day அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. So that is huge selling இந்த கேஷ் செக்மெண்ட் நிவேதா. அது வந்து ஒரு ஒரு பெரிய you know இம்பேக்டை கொடுத்துருக்கிறது அப்படின்றதையும் நம்ம கவனிக்க வேண்டும். So this is now the issue. இப்போ இவங்க ஐடியும் சேர்த்து விற்றுருக்காங்களான்றது we'll have to wait and watch. But huge level of churn வந்து இங்கே நடந்திருக்கிறது. எந்த விதமான எந்த செக்டர்ஸ்லேருந்து விற்றுருக்காங்கன்றது இன்ஃபேக்ட் எல்லா செக்டரும் வீழ்ச்சி. பட் பெரும்பாலுமே you know I T and other had big run down, eight percent nine percent கிட்ட அன்றைக்குமே ஃப்ரைடே கூட ஒரு ரன் டவுன் இருந்தது. ஸோ பாசிபிள் அது வந்து ஒரு எதிர்பார்ப்பு வந்து. பட் சில IT companies வந்து வெள்ளிக்கிழமை கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஹோல்ட் பண்ணுறதே நம்ம பார்த்தோம். Different kind of I T services companies கொஞ்சம் ஹோல்ட் ஆகிறதே நம்ம கவனித்தோம். So we'll have to wait and watch. But FIIs உடைய நீக்கம் வந்து இப்போ this is huge. So இந்த வாரம் வந்து தொடர்ச்சியாக இவ்வளோ தூரம் விற்காமல் I think கொஞ்சம் கண்ட்ரோல் செல்லிங்குள்ளாக வருமா இல்லை அன்னைக்கு கூட தொடர்ச்சி வந்து இன்னைக்கு தொடருமான்றதையும் வெயிட் பண்ணி பார்க்க வேண்டும். நிவேதா,
DIIs என்ன சார் பண்ணியிருந்தாங்க? அவங்க கடந்த வாரம் வந்து
டிஐ DIIs வந்து இல்லை, அவங்க வந்து வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு கோடி தான். ஓகே, பையராக இருக்காங்க. But not to the extent F I I selling அளவுக்கு அவங்களால எதுவும் செய்ய முடியல. அன்னைக்கு ஐயாயிரத்தி ஐநூறு கோடிக்கான நெட் பையராக ஃப்ரைடே இருந்திருக்காங்க, already mention. But so maybe அவங்க வந்து இதில் ஒரு வேல்யூ பார்த்துருக்காங்களான்றது தெரியல. See that is the whole thing. இவங்க விற்கிற ஸ்டாக்கு தான் DII வாங்கணும் அப்படின்றது கிடையாது.
இவங்க நெட்டா வாங்கியிருக்காங்க, அவங்க விற்றுருக்காங்க. ஸோ காமனாலிட்டி ஆஃப் ஸ்டாக்ஸ் வந்து இருக்கணுன்றது அவசியம் கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இரண்டாவது, டிஐஎஸ் வந்து வாங்கினது ஐடி ஸ்டாக்கா இல்லையா இருக்கான்றது that also இப்போ உடனடியாக நம்மளால தெரியாது. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ட்ரெயில் பேக்கோட தான் நமக்கு அது தெரியும். So we'll have to wait and watch. எந்த செக்டர்ஸ்ல அந்த மாற்றங்கள் இல்லை பையிங் நடந்திருக்குன்றதையும் we have to wait and watch. But obviously பெரிய சந்தையே ஒரு வீழ்ச்சி விழுந்தது வெள்ளிக்கிழமை அன்று. பட் பெரிய அளவில் விழுந்தது IT stocks. ஐயாயிரம் கோடிக்கு இவங்க வாங்கணும்னா ஒரு குறிப்பிட்ட ஐடி ஸ்டாக்ஸ்ல ஒரு வேல்யூ பார்த்து அவங்க வாங்கியிருப்பாங்களோ அப்படின்றது நம்மளோட ஒரு எதிர்பார்ப்பா கூட இருக்கலாமே தவிர அது உறுதியாக நம்ம இப்போதைக்கு கூற முடியாது.
தங்கம், வெள்ளி, கச்சா எண்ணெய் அது எப்படிங்க சார் இருக்கு?
கமாடிட்டி செக்மெண்ட்ல இன்ஃபேக்ட் நேற்றைய தினம் நேற்று முன்தினம் கூட ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு செய்தி நம்ம வாசித்து பார்த்தோம். I don't know many people noticed it. Indian ப்ரெஸ்ல அதை பப்ளிஷ் ஆகலை. பட் பாசிபிலிட்டி, அதாவது நிறைய இந்த பாசிபிலிட்டி என்னன்னா, ரஷ்யா யுக்ரைன் போர் வந்து முடிகிற கட்டத்தில் இருக்கிறது, ஆர் அது சுமூகமாக முடியும், ஏதாவது ஒரு you know ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு அவுட்கம் வர இருக்கிறது அப்படின்னு சொல்லி ரஷ்யா வந்து மறுபடியும் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா கூட டாலர் டினாமினேட்டட் ட்ரேடுக்குள்ளாக வர வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றத ஒரு செய்தியை நான் வாசித்தேன். What is the meaning of this? அவங்க வந்து இந்த டி டாலரைசேஷன், இது வந்து எதுக்கு நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்கணும்னா, many fundamental issues are happening parallelly. ஒன்று A I அந்த பக்கம், இந்த பக்கம் இந்த டி டாலரைசேஷன் அகேன்ஸ்டா பேச்சு. டி டாலரைசேஷன்னா டாலரை நம்ம ரீப்ளேஸ் பண்ண வேண்டும், உலக வர்த்தகத்திலே டாலர் இல்லாமல் நம்ம ட்ரேட் செய்ய வேண்டும் என்றதெல்லாம் இந்த பிரிக்ஸ் நாடுகள் வந்து உருவாக்கிய எல்லாம் எழுப்பிய ஒரு யோசனை. அதுல இந்தியாவும் இருக்கிறது. அந்த பிரிக்ஸ் நேஷன்ஸ்னா Britain, Brazil, Russia, India, China etcetera, South Africa and so on. அது கூட வேற பல நாடுகளும் அது கூட சார்ந்து இருக்கிறது. So lot of trade Russia வந்து இந்த போர் துவக்கத்துல இருந்துமே அண்ட் லாட் ஆஃப் அதர் ரீசன்ஸ்னால அவங்கள ஒதுக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து டாலர் டினாமினேட்டராக ட்ரேட் பண்ணவில்லை, ரூபிள்ஸ்ல பண்ணோம், இல்லை அந்தந்த நாட்டோடைய கரன்சியில் அவங்க பண்ணியிருந்தாங்க, இல்லை கோல்ட் ட்ரேடிங் அடிப்படையில் பண்ணியிருந்தாங்க, இல்லை நிறைய ஆல்டர்னேட்டிவ் கரன்சிஸ், அதாவது ரீப்ளேஸ்மெண்ட் கரன்சிஸ் அப்படின்றது தான் ரஷ்யா ட்ரேட் பண்ணியதை நம்ம பார்த்தோம். பட் இப்போ யூக்ரைன் போர் முடிகிற கட்டத்தில் இருக்குமா அப்படின்ற ஒரு பேச்சும், இரண்டாவது இந்த ஒரு இன்டென்ஷன், அதாவது அவங்களுடைய ஒரு நோக்கம், முந்தி மாதிரி நாங்கள் யூஎஸ் கூட டாலர் டினாமினேட்டட் ட்ரேடுக்குள்ளாக வர வாய்ப்புகள் இருக்கிறது, வர இருக்கிறோம் அப்படின்ற ஒரு பேச்சுமே நேற்று நான் படித்தது ஞாபகம் இருக்கிறது. ஸோ இந்த டி டாலரைசேஷனுக்கு பெரிய அளவில் எதிர்ப்பு தெரி ஐ மீன் இந்த மூவ் லீட் பண்ணதே வந்து ரஷ்யாவும் சைனா தான். One of the primary reasons, இது எதுக்காக நான் மறுபடியும் சொல்றேன்னா, one of the primary reasons தங்கம் வெள்ளி இந்த விலை ஏற்றத்துக்கெல்லாம் ஒரு பெரிய காரணி உலகத்திலேயே டி டாலரைசேஷன் தான். சென்ட்ரல் பேங்க்ஸ், அதாவது போலண்ட் மாதிரி நாடுகள் எல்லாமே பெரிய அளவில் தங்கத்தை அந்த அந்த நாட்டுடைய ரிசர்வ் பேங்க் அந்த நாட்டுடைய ரிசர்வ் பேங்க் பெரிய அளவில் தங்கத்தை வாங்கி ஒருவேளை டாலருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இன்னொரு கரன்சி வந்தது இல்லை வரப்போகுதுன்னா gold தான் நம்ம கரன்சியோட வேல்யூ ப்ரிசர்வ் பண்ணும் அப்படின்றதெல்லாம் எதிர்பார்த்து தான் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுமே அவங்களோட சென்ட்ரல் பேங்க் வாயிலாக தங்கத்தையும் வெள்ளியையும் வாங்கி குவிக்கிறதை நம்ம பார்த்தோம். இந்த நிகழ்வு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து முழுவதுமாக அப்படிதான் இருந்தது. பட் இப்போ திடீரென்று இந்த ஒரு பேச்சுக்கு ஒரு உயிர் கொடுத்த உடனே தங்கம் வெள்ளியோடைய விலை வந்து ரொம்ப ஷார்ப்பான ஒரு இறக்கத்துக்குள் வந்திருக்கிறது என்பதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு காரணி. இது ரஷ்யன் சோர்சஸ், கிரெம்லின் கிட்ட பத்திரிகையாளர்கள் இல்லை மற்ற அனலிஸ்ட் எல்லாமே செய்திகள் கேட்டிருக்கும் போது அவங்க வந்து இது வரைக்கும் மௌனம் மௌனத்தை காத்திருக்கிறாங்க. So they maintain their silence. இன்னும் ஒரு பதிலை அவங்க கூறவில்லை, ஆம் இல்லை என்றது எதுவுமே சொல்லவில்லை. But that is how the Kremlin operates. So உடனடியாக ஒரு பதில் இல்லை, நம்ம எதிர்பார்க்கிற பதிலாம் அவங்க தரமாட்டாங்க. ஸோ இது நடக் இது இப்படி நடந்தால் ஒருவேளை ரஷ்யா வந்து டாலர் டெசிக்னேட்டட் ட்ரேடுக்குள்ள வந்திருந்தா Nivetha, then are going to come back, are going to rejoin the mainstream trade அப்படின்னு வந்தால் டெஃபினட்டாக தங்கம் வெள்ளியோடைய விலை வீழ்ச்சி வந்து இன்னும் இன்னும் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து தற்போதைய நிலைமைக்கு Kremlin has not confirmed, but this is a published report. இப்படி இருக்கும் பட்சத்தில் தங்கம் வெள்ளி கமாடிட்டிஸோடைய விலை வந்து ஒரு இந்த செய்தியின் அடிப்படையில் ஒரு வீழ்ச்சியை சந்தித்தையும் பார்த்தோம். இன்ஃபேக்ட் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது four thousand nine hundred dollars, four thousand nine forty three etcetera இந்த லெவலில் ட்ரேட் ஆகிறதையும் நம்ம பார்த்தோம். ஆல்தோ ரைட் now அது வந்து அன்கன்ஃபார்ம் ரிப்போர்ட் அப்படின்னு சொன்னதுனால ஒரு ஐயாயிரம் டாலர் அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ சர்வதேச சந்தையில் ஐயாயிரத்தி நாற்பத்தி மூணு டாலர் ஒரு அவுன்ஸ் அப்படின்ற லெவலில் ட்ரேட் ஆகி வருகிறது. அதே போல வெள்ளி இன்ஃபேக்ட் நல்ல ஒரு வீழ்ச்சி சந்தித்து எண்பது டாலருக்கும் குறைவாக எழுபத்தி ஏழு டாலர் ஒரு அவுன்ஸ் அப்படின்ற லெவலில் ட்ரேட் ஆகிறது நம்ம பார்க்கிறோம். Copper எகெயின் ஷார்ப்பான ஒரு வீழ்ச்சி five point nine seven five point nine எயிட்ல இருந்தது ஒரு பவுண்டுக்கான யூஎஸ் டாலர் பர் பவுண்ட் லெவல்லேருந்து five point seven seven dollars per pound. So அங்கேயும் ஒரு ஷார்ப்பான வீழ்ச்சியை பார்த்துருக்கோம். And crude oil Iran of course Trump வந்து மிரட்டி இது நீண்ட கால நிறைய வாரங்கள் தொடர்ச்சியாக பல வாரங்களுக்கு இந்த இந்த என்ன ப்ரெஷர் இருக்கும் அப்படின்லாம் சொல்லி யூஎஸ் நாட்டு மக்கள் ஈரானை விட்டு செல்ல வேண்டும் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா சொல்லியிருந்தாலுமே I think அதில் கொஞ்சம் பாசிட்டிவ் டாக்ஸ்ல போயிட்டு இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் பாசிட்டிவாக செல்லு கொன்ற செல்லு சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு டைரக்ஷன்ல கச்சா எண்ணெயுடைய விலையும் ஒரு மூணு டாலர் ஒரு பீப்பாக்குன்ற லெவல்ல குறைஞ்சிருக்கிறது. ஸோ தற்போதைய நிலைமைக்கு அறுபத்தி ரெண்டு டாலர் ஒரு பீப்பா என்ற லெவலில் ட்ரேட் ஆகி வருது. So we find gold, silver, copper, crude oil எல்லாமே ஒரு சரிவை சந்தித்திருக்கிறது.
Primary reason could also be attributed to this. But இந்த ஃபேக்டர் ஒரு ஒரு டெவலப்பிங் ஸ்டோரி. இதில் வந்து கமாடிட்டிஸை ட்ரேட் பண்ணுறவங்க, தங்கம் வெள்ளி முதலீடு செய்கிறவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்றத, be careful about news like this. கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க, கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க, கொஞ்சம் அவேராக இருங்க. இது ரொம்ப முக்கியமான, it could emerge into a very strong developing story that could, அந்த ப்ரைஸ் இம்பேக்ட் வந்து ரொம்ப சிவியராக இருக்கக்கூடிய ஒரு செய்தி. அதனால நம்ம சொல்கிறோம். ஸோ கவனமாக இருங்க அப்படின்றதையும் மறுபடியும் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.
இன்னைக்கு என்னென்ன நிறுவனங்களோட Q three results வெளியாக போகுதுங்க சார்?
இன்னைக்கு வெறும் ரெண்டு கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் மட்டும்தான் இருக்கு. ஒன்று வந்து செஜல் கிளாஸ், இன்னொன்று வந்து சத்வா சுகுன் லைஃப் கேர். இதில் வந்து பெரிய இம்பாக்ட்ஃபுல் கம்பெனிஸ்லாம் ஒன்றும் கிடையாது. I think நம்மளும் கூட இந்த இந்த செக்ஷனை குறித்து பேச வேண்டிய அந்த அந்த அலர்ட்ஸ் கொடுக்கறதையும் எந்தெந்த கம்பெனியோட ரிசல்ட் வருது என்பதையும் I think we can slowly taper it off. ஏன்னா இதில் most of the results already out. So இனிமே வரக்கூடியது ஸ்ட்ரே ரிசல்ட்ஸ் வந்து கொண்டே இருக்கும். But I think majority of the companies, பார்க்க வேண்டிய companies, I think are are already over. Yeah.
இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்னங்க சார்?
பெரிய அளவில் டெலிவரி நடந்திருக்கக்கூடிய பங்குகள், that is high delivery, வெள்ளியன்று நல்ல ஷார்ப்பான ஒரு வீழ்ச்சியை சந்தித்ததை பார்த்தோம். ஸோ ஹை டெலிவரி நிறைய பங்குகள் வந்து குட் வேல்யூபிள் ஷேர்ஸ் கொஞ்சம் லோ ப்ரைஸில் கிடைச்சிருக்கிறதையும் கிடைக்க ஒரு வாய்ப்பு இருந்ததையும் வெள்ளிக்கிழமை அன்றைக்கு பார்த்தோம். ஸோ ஹை டெலிவரி நடந்திருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் H D F C bank, L and T, H D F C A M C, I C I C I bank, Sun Pharma, N T P C, Kotak bank, Power Grid, Bajaj Finance. அதே போல் ஹை லாங் பில்டப் நடந்திருக்கக்கூடியது வெறுமே பெரிய வீழ்ச்சி வெள்ளிக்கிழமை அன்று. ஸோ ஒரு ஐந்து பங்குகள் மட்டுமே அந்த பட்டியலில் இருக்கிறது. முக்கியமாக high delivery, I mean high long build up பெரிய அளவு நடந்திருக்கக்கூடிய எஃப்என்ஓ செக்மெண்ட்லேருந்து எடுக்கக்கூடிய டேட்டாவில் பார்த்தீங்கன்னா Persistent Systems, P P L Pharma, S B I, Federal Bank, Torrent Power, I C I C I Pru Life Insurance, இது மட்டுமே பெரிய அளவில் லாங் பில்டப் பெரிய அளவில் நடந்திருக்கு. அதே போல் ஷார்ட் பில்டப் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வெள்ளி அன்று வீழ்ச்சியை சந்தித்ததுனால நிறைய ஷார்ட் பொசிஷன் சந்தையில் பில்ட் ஆயிருக்கிறது. ஸோ ஆல்மோஸ்ட் நூற்றி பத்து பங்குகள், ஹண்ட்ரட் அண்ட் டென் ஸ்டாக்ஸ் கொண்ட ஒரு பட்டியலில் பெரிய அளவில் இந்த ஷார்ட் பில்டப் நடந்திருக்கு. முக்கியமாக முத்தூட் ஃபினான்ஸ், டாடா எலெக்ஸி, ஸ்விக்கி, ஹட்கோ, நௌக்ரி, oil India, O N G C, Paytm and etcetera. So இப்போதைக்கு சந்தை பார்த்தீங்கன்னா ஷார்ட் பில்டப் வந்து நூறு பங்குகளுக்கு மீது, லாங் பில்டப் வந்து வெறும் ஐந்து பங்குகள் கொண்ட பட்டியல். So excessive short positions build ஆகக்கூடிய ஒரு சந்தை. இனிஷியல் ப்ரெஷர் டவுன் சைடில் இருக்கலாம் சந்தை மீது இந்த வாரம் துவங்கும் பொழுது. But like I always say, excessive short position one sided மார்க்கெட்டாக இருக்கும்பொழுது குறிப்பிட்ட சப்போர்ட்ஸில் வந்து பவுன்ஸ் பேக் இல்லை வேல்யூ பையிங் வந்தால் அந்த ஷார்ட் பொசிஷன் ஷார்ட் கவர் ஆகி ஒரு ஷார்ப் வாலட்டைல் பவுன்ஸ் பேக் நடக்கிற சந்தையில் நடக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தைக்கு இருக்கிறது. கவனமாக இருங்கள்.
எக்ஸ்பெக்டேஷன் இப்படி இருந்தாலும், ப்ரெஷர் டவுன் சைடுக்கு இருந்தாலும், be aware of short covering rallies that may happen. So இது வந்து கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா திடீரென்று வேல்யூ பையிங் எமர்ஜ் ஆகக்கூடிய ஒரு பாசிபிலிட்டியும் சந்தைக்கு இருக்கிறது.
நம்ம ஷோ போன வாரத்துல இருந்து யூடியூப்லயும் வருதுங்க சார்.
யா,
இந்த வீக்கெண்ட் ஷோவும் வரப்போகுது. லிசனர்ஸ்க்கு ஏதாவது பங்கு சந்தை சம்பந்தமா டவுட்ஸ் இருந்ததுன்னா யூடியூப் கமெண்ட் செக்ஷன்ல பண்ணாங்கன்னா நீங்க வீக்கெண்ட் ஷோல ரிப்ளை பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோட இன்னைக்கோட ஷோவை முடிச்சுக்கலாங்க சார். தேங்க்யூங்க சார்.
thank you Vinodha.